வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ஸோ சுரக்காவை பாருங்கள், எவ்வளோ பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கேன் நான். ஸோ இன்றைக்கி செக் பண்ணலான்னு பார்க்குறேன். பார்த்துட்டு Unboxing video போடுவாங்கள்ல, அந்த மாதிரி இது Unboxing my சுரக்காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒருத்தங்க டிப்ஸ் சொல்லி கொடுத்தாங்க, எப்படி இது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னு. இது வந்து கொஞ்சம் அழுத்தி பார்க்க சொன்னாங்க. அழுத்தி பார்க்கும்போது கொஞ்சம் உள்ளே போச்சு அப்படின்னா நல்ல ஓகேவாக தான் இருக்குது. கொஞ்சம் கெட்டியாச்சு அப்படின்னா கீழே இங்கே வந்து நகத்தை வச்சு குத்தி பார்க்க சொன்னாங்க. குத்தி பார்க்கும்போது அது உள்ளே போச்சு அப்படின்னா நல்ல பருவம். ஸோ காய் டைட்டாக இருந்து குத்தி பார்த்து உள்ளே போகவே இல்லை அப்படின்னா அது முத்தி போகுதுன்னு அர்த்தம். ஸோ எனக்கு ஒரே டைலமாவாக இருக்குது, இதை பறிச்சிடலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு டைலமாவில் இருக்குது. பிஞ்சு சுரக்காய் சாப்பிட்ருக்கீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்லைஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு மருந்தே இல்லாத காயாக அப்போது ராவாக சாலட் பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஓகே, நான் வந்து குத்தி பார்க்க போகிறேன். ஓகே, உள்ளே போகுது. கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குன்னு தோணுது எனக்கு. இது not sure, பார்க்கலாம், தெரியல. ஓகே, நம்ம இப்போ சொரக்காய் பறிக்கலாம். ஓகே, கட் பண்ண போகிறேன், இனாக்ரேட் பண்ண போகிறேன் என் சொரக்காவை. ஓகே ஓகே நான் வெட்ட போகிறேன் வெட்ட போகிறேன் வெட்ட போகிறேன். ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது. சடா, எவ்வளோ பெரிய சொரக்காய். ஆக்சுவலாக இது விட்டால் இதை விட இன்னும் பெருசாக வரும். எனக்கு கொஞ்சம் பிஞ்சாக வேணுன்றதுனால நான் வந்து குட்டியாகவே பண்ணிக்கிட்டேன். இந்த முடியெல்லாம் வருது பாருங்க சொரக்காயில். இதெல்லாம் கடையிலலாம் பார்க்கவே முடியாது. ஸோ ஃப்ரெஷ் ஆர்கானிக் சொரக்காய் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye bye.